கல்பதே ஹவை தத்ர பிரஜாபியோ யோகக்ஷேமஹ. இனிய மக்கர சங்கராந்தி வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று ஒளிமயமான எதிர்காலம் அமைய எல்லாம் வல்ல அந்த சாயா சம்யா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு 14/1/2021 மக்கர சங்கராந்தி, பொங்கலோ பொங்கல். ஆர்எஸ்எஸ் இருக்கு இல்லையா, ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம், அது நாடு முழுக்க சில பண்டிகைகளை கொண்டாடி வருகின்றது. அதுல இந்த மக்கர சங்கராந்தியும் ஒன்று நண்பர்களே. இந்த மக்கர சங்கராந்தி என்று ஆர்எஸ்எஸ் சம்பந்தமான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு என்னுடைய விருப்பம். ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு கட்டுப்பாடான இயக்கம். 1925 நாக்பூர்ல துவங்கப்பட்டது இந்த ஆர்எஸ்எஸ் முதல் முதலாக. பல பேருக்கு ஆர்எஸ்எஸ் தெரியும், ஆர்எஸ்எஸ் ஓட ஃபவுண்டர், ஸ்தாபகர் பேரு பல பேருக்கு தெரியாது. டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார். அதுதான் அவருடைய பெருமையே. சரி, நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, பல பண்டிகைகளும் ஆர்எஸ்எஸ்ல கொண்டாடப்படுகின்றது. அன்றாடும் ஷாக்கால பல நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுக்கே தெரியும், உடற்பயிற்சி சம்பந்தமான யோகா, தண்டா சிலம்பங்கிறமே அது, இராணுவ பயிற்சி மாதிரி அந்த பயிற்சி, விளையாட்டுகள், அதுவும் விளையாட்டுகளை குறிப்பா கபடி போன்ற விளையாட்டுகள், வீரம் மிக்க பல நிகழ்ச்சிகள், பௌதிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது புத்தியை தீண்டி நல்வழிப்படுத்தக்கூடிய பல சிந்தனை கலந்துரையாடல்கள், இந்த மாதிரி நிறைய இருக்குன்னு வச்சுங்கோ. இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்க போறது உங்களுக்குலாம் ஒரு சில பேருக்கு வியப்பு கூட தரலாம். என்ன தெரியுமா அது? திடீர்னு ஒரு அறிவிப்பு வரும். உதாரணத்துக்கு இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும் வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை ராத்திரி 7:30 மணிக்கு இந்த இடத்துல நாம் எல்லோரும் சந்திக்கிறோம். அவ்வளவுதான் செய்தி, அவ்வளவுதான் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது. அல்லது சனிக்கிழமை ராத்திரி ஒரு அறிவிப்பு வரும், ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணிக்கு இந்த குறிப்பிட்ட இடத்துல நாம் எல்லாரும் சந்திக்கிறோம் அப்படின்னு திடீர்னு அறிவிப்பு வரும். நினைச்சு பாருங்க, அந்த காலத்துல வாட்ஸ்அப்போ எஸ்எம்எஸ்ஓ இந்த மொபைல் செல்போன் எதுவும் கிடையாது. இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட ஊர்ல இருக்கிற ஷாக்கால் எத்தனை பேர் இருக்காலோ அத்தனை பேருக்கும் செய்தி பரவும். அது எப்படி போகுங்கிறல, அதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய சீக்ரெட்.
ஆர்எஸ்எஸ்ல எத்தனை பேர் அந்த ஷாக்கால இருக்காலோ அத்தனை பேரும் ஒவ்வொரு கட்டா அப்படின்னு கனகனமா பிரிச்சிருப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரமுக் இருப்பார். ஒவ்வொரு குழுக்கும் ஒரு 5-6 பேருக்கு சேர்ந்த ஒரு குழு மாதிரி ஏற்கனவே பிரமுக் இருப்பார். அந்த பிரமுக்குக்கு முதல்ல இந்த செய்தி போகும். அவர் என்ன பண்ணுவார், அவர் குழுல இருக்கக்கூடிய அந்த 5-6 பேரோ அல்லது 7-8 பேரோ அவளுக்கு தனிப்பட்ட முறையில போய் சைக்கிள்லையோ நடந்தோ போய் இந்த விஷயத்தை போய் சொல்லுவார். நண்பர்களே, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரத்துல, அந்த குறிப்பிட்ட நாள்ல, குறிப்பிட்ட நேரத்துல, அட் ஷார்ட் நோட்டீஸ், அந்த ஷார்ட் நோட்டீஸ்ல அநேகமாக அந்த ஷாக்கால இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் ஒன்றாக வந்து சேர்ந்துருவான். விஷயம் சொல்ல மாட்டான் எதுக்குன்னு. இந்த மாதிரி நிகழ்ச்சி அப்படின்னா என்ன? We should be always alert in the service of our nation. நம்ம நாட்டுக்கு வந்து, சமுதாயத்துக்கு வந்து எப்போ தேவைப்பட்டாலும் என்ன ஏது காரணம் சொல்லாமையும் நாம் வந்து சந்திக்க நேரிடலாம். நம்ம களப்பணியில இறங்கணும். தேசிய எண்ணத்தோட சமூக உணர்வோட நாம் மக்களுக்கு சேவை செய்யணும். எமர்ஜென்சின்னு சொல்றோம் இந்த காலத்துல, அந்த எமர்ஜென்சியை கையாள்வது எப்படி அப்படிங்கிற பயிற்சியும் ஆர்எஸ்எஸ்ல தரப்படுகின்றது. நண்பர்களே, சொன்னா உங்களுக்கெல்லாம் பல பேருக்கு பிரமிப்பா இருக்கும். இந்த காலத்துல வாட்ஸ்அப், மீண்டும் கூறுகின்றேன், வாட்ஸ்அப், SMS, mobile போன்ற பல சாதனங்கள் நம்ம கிட்ட இருக்கு. அப்ப நினைச்சு பாருங்க, 1925ல 5 பேரோட, 5 பேரோட தான் ஆரம்பிக்கப்பட்டது இந்த ஆர்எஸ்எஸ். இன்னைக்கு நாடு முழுக்க ஒரு பலமிக்க ஒரு ஸ்தாபனமாக அது உருவாகியுள்ளது. கட்டுப்பாட்டுக்கு பேர் போனது ஆர்எஸ்எஸ். தேசிய சேவையில, நாட்டின் களப்பணியில இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் முழுமையாக ஈடுபட்டிருக்கு என்றால், இம்மாதிரியான பயிற்சிகள் ஆர்எஸ்எஸ்ல அவ்வப்போதும் அன்றாடும் இடம்பெற்று வருகின்றன நாடு முழுக்கம். ஆசியத்து ஹிமாச்சலம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.